அம்மா.
வா சந்தோஷ், சாப்பிடுறியா?
இப்ப வேண்டாம்மா.
என்னடா ஒரு மாதிரி இருக்க?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுடா. என்ன?
அதை கேட்டா உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கும், ஆனா நிஜம்மா.
டேய் என்னடா நீ இப்படி பீடிகையெல்லாம் வச்சு பேசுற?
அம்மா, நிவேதா யாரையோ லவ் பண்றான்னு மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் வந்ததா சொன்னாங்கல்ல?
டேய் என்னடா நீ அதை நினைச்சுதான் குழப்பிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க ஏதோ சும்மா சொன்னாங்க, அதெல்லாம் சுத்த பொய்.
இல்லம்மா, அது உண்மை.
டேய் என்னடா உளற, நீ உத வாங்க போற சந்தோஷ்.
அம்மா, கோவப்படாம நான் சொல்றது கொஞ்சம் நிதானமா கேளு. நிவேதா யாரையோ லவ் பண்றது நிஜம், அது எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னடா தெரியும்? இத பாரு, சும்மா தெரியாம எதேதோ உளறாத.
ஐயோ, உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. நிவேதாவை பத்தி நான் எதுக்குமா பொய் சொல்லணும்? இந்த கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்து நிவேதா அதுல ஏதாவது இன்ட்ரெஸ்ட் காட்டினாளா? சுத்தமா கிடையாது. அன்னைக்கு புரோக்கர்ட்ட அப்பா இந்த மாப்பிள்ளை தான் பேசி முடிக்கணும்னு சொன்னப்ப நிவேதா என்ன சொன்னா?
ஏன் என்ன சொன்னா? உங்களை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட சம்மந்தம் வேண்டாம், அது சரிப்பட்டு வராதுன்னு சொன்னா அதுல என்னடா தப்பு?
அது தப்பு இல்லம்மா, அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் தான் தப்பு.
டேய் என்னடா காரணம்? பொல்லாத காரணம். இந்த பாரு, மறுபடியும் சொல்றேன், நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க.
அம்மா, அவ வேற யாரையும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால இந்த சம்மந்தத்தை எப்படியாவது தட்டி கழிக்கணுங்கிறது தான் அவளோட நோக்கம். அன்னைக்கு அப்பாவை பத்தி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படி பேசுனாங்களே, அதெல்லாம் ஒரு சாக்கு, அவ்வளவுதான். வர வர நீ அவளை கவனிக்கிறியான்னு எனக்கு தெரியல. எப்ப பார்த்தாலும் போனு, சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. அதே போனை நான் எடுத்து பேசினா நான் ஹலோன்னு சொன்ன உடனே லைனை கட் பண்ணிடுறாங்க. நிவேதா கிட்ட கேட்டா அவ என்ன சொல்றா தெரியுமா? ஆமா, நான் லவ் தான் பண்றேன், உன்னால முடிஞ்சா கண்டுபிடின்னு தெனா வெட்டா சொல்றா. ஒருவேளை இவளோ இல்ல இவளோட லவ்வரோ மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி இந்த சம்மந்தத்தை தடை பண்ணிருப்பாங்க.
டேய் இந்த பாரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன்னா நானே உன்னை அரைஞ்சிடுவேன். நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? ராஸ்கல்.
என்கிட்ட ஏமா கோவப்படுற? உன் பொண்ணை கூப்பிட்டு இப்போ உன் முன்னாடியே விசாரிக்கிறேன். நிவேதா, ஏய் நிவேதா,
என்ன?
ஒழுங்கு மரியாதையா உண்மை சொல்லு. நீயும் உன் லவ்வரும் சேர்ந்து தானே மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்க?
என்னடா உளற? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? அம்மா, இவனை முதல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போங்க, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
ஏய், ரொம்ப திமிரா பேசாத, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
ஏய், உனக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, போடா.
என்ன விட்டா ரொம்ப ஓவரா போற?
ஏய்
சொல்லுடி, நீ உண்மை சொல்ற வரைக்கும் விட மாட்டேன்.
டேய் சந்தோஷ், விடுடா, விடுடா, கையெடுடா.
சொல்லு.
ஐயோ கையெடுடா. டேய் சந்தோஷ் கையெடுடா.
நீ சும்மா இருமா, அப்பதான் உண்மை வெளியே வரும்.
டேய் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்காடா? கையெடுடா.
சந்தோஷ், டேய் என்னடா பழக்கம் இது? கை நீட்டுற பழக்கம்?
டாடி,
நீ அழாதம்மா, என் பொண்ணு, நீ அழக்கூடாது, அழாத.
அதான் அழாதன்னு சொல்றாரு இல்லடி, ஏன் இப்படி அழற? அவன் தான் முட்டாள்தனமா ஏதோ பேசிட்டு இருக்கான். முதல்ல கண்ணத்தோட.
ஏண்டா படிச்சு வந்தாடா நீ, ஏன் இப்படி காட்டு மிராண்டி தினமா நடந்துக்கிற? எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. மறுபடியும் அவன் மேல கைய வச்ச கைய உடைச்சிருவேன், ஜாக்கிரதை.
நான் பண்ணது மட்டும்தான் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
டேய் போதும்டா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத, வாய் மூடிட்டு உள்ள போ.
நான் எதுக்கு வாயை மூடிக்கிட்டு உள்ள போகணும்? நான் உண்மையை சொல்லத்தான் போறேன். அப்பா, இவ யாரையோ லவ் பண்றாப்பா. நான் அதை பத்தி கேட்டா நீயே முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோன்னு சொல்றா.
அப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இவன் சும்மாவே என் மேல பழி போடுறான்.
அப்பா, நான் சொல்றதெல்லாம் உண்மை. மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள குழப்பி விட்டது இவளா தான் இருக்கணும். இவளை விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிச்சா எல்லா உண்மையும் வரும்.
அரஞ்சனா, என்ன அண்ணன்டா நீ? கூட பிறந்தவன் இல்லைன்னு சொல்லும் போது அவளை நம்பாம வேற யார நம்ப போற? இது பார், தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. என்ன விசாரிக்கிற மாதிரிலாம் விசாரிக்கிறது? பேசுறான் பேச்சு.
பாரு சந்தோஷ், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத. யாரோ ஏதோ சொன்னாங்கிறதுக்காக நம்ம வீட்டு பொண்ணைய சந்தேகப்பட சொல்றியா? அறிவில்ல உனக்கு?
நீங்க எல்லாரும் உங்க பொண்ண சின்ன குழந்தை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவ லவ் பண்றது உண்மை. அவன் யாரு என்னங்கிறத நான் விசாரிச்சு சொல்றேன், அப்ப தெரியும் உங்களுக்கு.
டேய்
அழாதடி.
டேய் ராஜ், நான் ஒரு செல்போன் நம்பர் தரேன். அதை யூஸ் பண்றவன் யாரு, அவன் அட்ரஸ் எங்க என்னங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும். நீ யாரை பிடிப்பியோ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. Nine eight four double one two nine eight double seven.
Srinidhi, உங்க எம்டி ரொம்ப பாவம், நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஸ்ரீநிதி, ஆனா இப்படி நடிக்கிறதும் நல்லா இருக்கு ஸ்ரீநிதி.
கார்த்தி, டே கார்த்தி, என்னடா ஆச்சு உனக்கு?
பாட்டி,
தூக்கத்துல ஏன் இப்படி புலம்பிட்டு இருக்க?
யாரு? நானா? சும்மா காலையில் ஏதாவது போய் சொல்லாதீங்க பாட்டி.
யாரு நான் போய் சொல்றேனா? நீ தாண்டா போய் சொல்லிட்டு இருக்க. என்னமோ பேர் கூட சொன்னியே.
சரி சரி, காஃபி வச்சுட்டு கிளம்புங்க, காலங்காத்துல வம்பிழுத்துக்கிட்டு.
டேய் டே கார்த்தி, நீ ஏதோ பேர் சொல்லி புலம்பிட்டு இருந்த, என் காதல் தான் சரியா விழல. நீ யாரையாவது லவ் பண்றியா என்ன?
சேச்சே, நானாவது லவ் பண்றதாவது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாட்டி.
டேய், நீ இந்த இழு இழுக்கும் போதே என்னமோ இருக்குன்னு தோணுது. உங்க அம்மா உன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிட்டு இருக்காடா. எதுவா இருந்தாலும் என்கிட்ட மறைக்காம சொல்லிடு.
அதெல்லாம் அம்மா கிட்டே பர்மிஷன் வாங்கியாச்சு பாட்டி.
கார்த்தி, நீ உண்மையிலேயே லவ் பண்றியாடா? பொண்ணு யாருடா?
அவ்வளவுதான் பாட்டி தேடிட்டு இருக்கேன். கண்டுபிடிச்சதும் கண்டிப்பா உங்க முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். ஓகேவா?
ம், இந்த பையன் உண்மையை சொல்றானா பொய் சொல்றானான்னு தெரியலையே. டே கார்த்தி, காஃபி ஆறிட போது, சீக்கிரமா வந்து குடி.
சரிங்க பாட்டி.
பல்லவி, இங்க வாயே.
என்னம்மா?
நம்ம கார்த்தி இல்ல,
என்ன என்ன கார்த்திக்கு?
நீ முதல்ல போய் போன் எடு, நான் அப்புறம் சொல்றேன்.
ஹலோ.
ஹலோ மிஸ்ஸஸ் பல்லவி, நான் டாக்டர் கைலாஷோட ஒய்ஃப் வனிதா பேசுகிறேன்.
ஆ மேடம், எப்படி இருக்கீங்க? என்ன இவ்ளோ காலையில?
ஒரு முக்கியமான விஷயம்.
ஆ சொல்லுங்க.
என் ஹஸ்பண்ட் சிங்கப்பூர் போயிருக்காரு. அங்கே அவருக்கு சில ஹெல்ப் தேவைப்படுது. அதனால் அவர் உங்கள் ஹஸ்பண்டுக்கு நாலஞ்சு தடவை ஃபோனில் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவரை ஃபோனில் பிடிக்க முடியலையாம். அதனால தான் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேச சொன்னார். மிஸ்டர் ராஜாராமன் ஊரில் இருக்காரா, இல்லை அவரும் பிஸ்னஸ் விஷயமா ஃபாரின் போயிருக்காரா?
ஆ இல்ல, அவரு இங்கதான் இருக்காரு. கொஞ்சம் பிஸியா இருக்கார் போல இருக்கு. ஒருவேளை அதனால தான் டாக்டரால அவரை ரீச் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன்.
Okay Missus Pallavi, mister Rajaraman வந்த உடனே எங்கள் ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணாருன்னு சொல்லிடுறீங்களா?
ஆ சொல்லிடுறேன். ஆம் மேடம், டாக்டர் சிங்கப்பூர் போய் எத்தனை நாள் ஆகுது?
டென் டேஸ் ஆகுது பல்லவி. ஏன் கேட்குறீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். அவர் வந்த உடனே சொல்லிடுறேன் madam.
Bye, thank you.
எந்த டாக்டரை பார்த்தீங்க?
அது நம்ம டாக்டர் கைலாஷை தான் பார்த்துட்டு வரேன்.
டாக்டர் சிங்கப்பூர் போய் எத்தனை நாள் ஆகுது?
டென் டேஸ் ஆகுது பல்லவி.
எங்க
என்ன பல்லவி,
உங்க வாட்ச் எங்க?
அதுல ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம், சர்வீஸ் பண்றதுக்காக கடையில கொடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டு மூணு நாள்ல திரும்ப வந்துடும்.
ஏய் கார்த்திக், இது அப்பாவோட வாட்ச் தானே? நீ எதுக்கு எடுத்து கட்டின?
இந்த வச்சது அப்பா கட்டுறதே இல்லையாம்மா.
சும்மா வளரிட்டு இருக்காத, முதல்ல போய் கழட்டி வை போ.
ஏமா நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்களா? இது ரொம்ப நாளா என் கபோர்ட்ல தாம்மா இருக்கு.
இப்போ என்ன கப்பலா கவுந்து போச்சு? இதுக்கே இவ்வளோ பதட்டப்படுறீங்க? இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா இன்னொரு மாப்பிள்ளை.
இல்லடா காமேஷ், முத முதல்ல நம்ம வீட்ல நடந்த ஒரு ஃபங்க்ஷன் அது இப்படி அலங்கோலமா போயிடுச்சேனதான் எனக்கு வருத்தம்.
அக்கா, மாமா, உங்களுக்கு தெரியாது இல்லை, முதல் முதல் பொண்ணு பார்க்க வரவனே இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, முகூர்த்த தேதி குறிங்க அப்படின்னு சொல்றது இல்லை. நாலஞ்சு தட்டி போகும், கடைசியில் ஒன்று தானே அமையும்.
டேய், நீ சொல்றதெல்லாம் சரிடா. ஆனா அவங்க என்ன காரணம் சொன்னாங்க? இந்த பாரு, மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கல, இல்ல பொண்ணு வேலைக்கு போகணும், இன்னும் நிறைய படிச்சிருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது சொன்னா பரவாயில்ல. ஆனா இவங்க என்ன பேச்சு பேசினாங்க, சரியான காட்டு மிராண்டித்தனமான கூட்டம்.
விடுக்கா, நம்ம குடும்பத்துல சம்மந்தம் செய்ய உங்களுக்கு கொடுத்து வைக்கல.
டேய், எப்படிடா விட முடியும்? நம்ம வீட்டுக்கு வந்து இவரை பார்த்து குடும்ப பொறுப்பு இல்லாதவர்னு சொல்லிருக்காங்க. நம்ம நிவேதாவை பத்தி அவங்க அப்படி பேசினது ச்சே, என்னால அதை ஜீரணிக்கவே முடியல.
புரோக்கர் கூட அதை சொல்லிதான்க்கா ரொம்ப வருத்தப்பட்டாரு. இவ்வளோ மோசமான குடும்பத்திலிருந்து அந்த பையனை போய் நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க அனுப்பிட்டமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாருக்கா.
ஏய், அவங்க ஒத்துக்கிட்டா என்னடா, நமக்கு பட்ட அவமானம் இல்லைன்னு ஆயிடுமா?
அக்கா, அவங்க பேச்சை விடுக்கா. நான் புரோக்கர் கிட்ட கண்டிப்பா சொல்லிட்டேன், நம்ம குடும்ப கௌரவத்துக்கு ஏத்த மாதிரி அருமையான வரனா பார்த்து தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து நாலஞ்சு ஜாதகம் வாங்கிட்டு வரேன். அதுல இருந்து ஏதாவது ஒரு நல்ல வரனா பார்த்து நம்ம நிவேதா கல்யாணத்தை பிரமாதமா நடத்திடலாம்க்கா. அது மட்டும் இல்லக்கா, நம்ம நிவேதாவை பத்தி தரக்குறைவா பேசினவங்க எல்லார் மூஞ்சிலையும் கரிய பூச போறேன்க்கா. எப்படி தெரியுமா? நிவேதா கல்யாணத்தோட முதல் பத்திரிக்கை அவங்களுக்கு அனுப்பி வைக்க போறேன்.
காமேஷ், இப்போ நிவேதா கல்யாணத்துக்கு எந்த அவசரமும் இல்ல.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, இந்த கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதே சரிப்பட்டு வரல. அதுவே எனக்கு இன்னும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் ரெண்டு வருஷம் போட்டோன்னு முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்ல, நிவேதாக்கு ஒன்னும் பெருசா வயசாகலையேடா.
இல்லக்கா, நீ சொல்றது சரியில்லை. நிவேதா கல்யாணத்தை உடனே நடத்துறது தான் நல்லது. ஆமாக்கா, நிவேதா பத்திய வதந்தி இன்னும் ஊர் பூரா பரவல. அப்படி அது பரவறதுக்குள்ள நிவேதா கல்யாணத்தை முடிச்சிடணும்.
அவளுக்கு கல்யாணம் செய்யாம தள்ளி போட்டா இப்ப வதந்தியா இருக்கிறது உண்மைன்னு ஊரு நம்ப ஆரம்பிச்சிரும். அதனால தான் அவளுக்கு கல்யாணம் ஆகலன்னு காரணம் வேற சொல்லும். அப்புறம் அவளுக்கு கல்யாணம் ஆகிறதே ரொம்ப கஷ்டமாயிடும்க்கா.
டேய் என்னடா சொல்ற? இப்படி எல்லாம் நிஜமாவே நடக்குமா?
ஏன்க்கா நடக்காது? கண்டிப்பா நடக்கும். அதனால தான் அவளுக்கு உடனே கல்யாணத்தை நடத்தணும்னு சொல்றேன்.
ஏ என்னங்க அது, இவன் எதோ சொல்லிட்டு இருக்கான், நீங்க எதுவுமே சொல்லாம சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, நிவேதா கல்யாணத்தை சீக்கிரமா நடத்துறது தான் நல்லதுன்னு எனக்கும் தோணுது.
என்னங்க இவன் சொல்ற மாதிரி நடக்கும்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?
சேச்சே, நான் அப்படி நினைக்கல. இருந்தாலும் தேவையில்லாம நிவேதா கல்யாணத்தை நாம ஏன் தள்ளி போடணும்?
பாத்தியாக்கா, மாமாவே நிவேதா கல்யாணத்தை உடனே முடிச்சிடணும்னு சொல்றாரு. நான் உடனே போய் புரோக்கரை பார்த்து ஜாதகங்களை வாங்கிட்டு வந்துடுறேன்.
காமேஷ், ஒரு நிமிஷம் உட்கார்.
ஆ,
நீ எந்த புரோக்கரையும் போய் பார்க்க வேண்டாம்.
நிவேதா கல்யாணத்தை உடனே முடிக்கணும்னு சொன்னீங்களே மாமா.
ஆமா, ஆனா புரோக்கர் மூலமா இல்ல, என் பொண்ணுக்கு நானே வரன் பார்க்க போறேன்.
நீங்களா? உங்களால முடியுமா?
ஏன் முடியாது? என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நான் சொல்லி வச்சாலே போதும், ஒரு வாரத்துல நிவேதாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ளைய நானே பார்த்துருவேன்.
இல்லைங்க, உங்களுக்கு ஃபேக்டரி ஆபீஸ்னா அங்கேயே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும், அதுக்கே டைம் சரியா இருக்கும். இதுல நிவேதாக்கு வரன் பாக்குற வேலையை வேற எதுக்கு இழுத்து விட்டுக்கணும்?
ஆமாம் மாமா, நிவேதா கல்யாண விஷயத்தை என்கிட்ட விட்டுருங்க, நான் முடிச்சு காட்டுறேன்.
இல்லடா, இவ்வளோ காலமும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் தான் முக்கியம்னு நினைச்சு குடும்பத்தை கவனிக்காம இருந்துட்டேன். இனிமே குடும்பத்துக்குன்னு நேரம் ஒதுக்க போறேன். அதோட ஆரம்பம் தான் நிவேதாவோட கல்யாணம்.
என்னங்க நீங்க இப்படி சொன்னதை கேட்டதுக்கே எனக்கு என்னமோ நிவேதாவோட கல்யாணமே முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆனா நிவேதாவோட கல்யாணத்துக்கு முன்னாடி நான் செஞ்சு முடிக்க வேண்டிய இன்னொரு கடமை இருக்கு.
என்னங்க அது?
காமேஷ்க்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
எனக்கா? எனக்கு இப்போ என்ன அவசரம் மாமா?
காமேஷ், நீ அனுவுக்கு தம்பியா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு புள்ள மாதிரி தான். உனக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சு. உன் கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
இருக்கட்டும் மாமா, இப்போ எனக்கு என்ன அவசரம்? முதல்ல நிவேதா கல்யாணத்தை முடிப்போம்.
டேய் அதை தான் அவர் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல. இத பாருடா, நீ இப்ப வெட்டியா ஊர் சுத்துறதை விட்டுட்டு கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க கத்துக்க. உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் பொறுப்பே வரும்.
அனு, மற்ற விஷயங்களை அப்புறமா பேசிக்கலாம், நான் வரேன்.
ம் சரிங்க.
அக்கா, என்னக்கா மாமா இப்படி சொல்லிட்டு போறாரு?
வேற எப்படிடா சொல்ல சொல்ற? அதான் நிவேதாவோட கல்யாண பொறுப்பா அவர் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நீ இனிமே அதை பத்தி கவலைப்படாத, புரியுதா?
அது இல்லக்கா, இப்போ நான் என்ன சொல்ல,
என்ன நீ இப்ப எதுவும் சொல்ல வேண்டாம், சும்மா இரு. அவர் தான் சொல்லிட்டார்ல பாத்துக்கிறேன்னு. அதே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்காத. அதை பாரு, முதல்ல கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்க கத்துக்க. முதல்ல போய் வேலையை தேடி பொழப்ப பாரு.
என்ன இது, பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சு போச்சு. ஏதாவது ஒரு யோசனை பண்ணணும், வழி கிடைக்காமல போயிடும்.